B W T அரசியல் களம் சேனல் நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் நமது தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் பணிகள் நிறைவு பெற்று இருக்கிறது. இந்த எஸ்ஐஆர் பணிகள் நிறைவு பெற்றது முழு திருப்தியா இல்லையா என்பது பற்றி நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டில் சுமார் தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வந்துள்ளது. இப்பொழுது கிடைத்துள்ள வரைவு வாக்காளர் பட்டியல் படி யார் யார் விடுபட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மீண்டும் சேர்ப்பதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. இதில் இப்போ எத்தனை பேர் வந்து நம்மளை சேர்த்துருக்காங்க, எவ்வளோ பேரை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. அது ஒரு பிரச்சனை. அதுக்கு வந்து முறையாக உள்ள அரசியல் தலைவர்களும் அரசும் அதை பார்த்துக்கிறோம். அதே நேரத்தில் இப்போ நமக்கு உள்ள முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னாக்கா, எத்தனை பேரை சேர்க்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுடைய ஒரு இன்றைய காலகட்டத்தில் நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. எத்தனை பேரை சேர்க்க போகிறாங்க, யாரை சேர்க்க போகிறாங்க? ஏன்னா ஏற்கனவே இது தேர்தல் கமிஷன் வந்து செஞ்ச வேலைகள் எல்லாம் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஆளே ஒரு வீடே இல்லாமல் ஒரு ஐம்பது பேரை சேர்த்துருவாங்க. ஆளே இல்லாமல் பேரை சேர்த்து வச்சுவிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஓட்டு போட்டதா கணக்கில் வந்து வந்துடுது. இதை மாதிரியெல்லாம் சொல்லி நிறையா பதிவுகள் நம்ம பத்திரிக்கை வாயிலாகவும் மீடியாக்கள்லையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் யாரையாவது வெளியில் வெளி மாவட்டத்தில் உள்ளவங்களோ வெளியில் இல்லா பேர் இல்லாதவங்களோ ஒரு பேரை போட்டு சேர்த்தோ அந்த மாதிரி ஏதாவது அதிகப்படுத்தி அதில் ஏதாவது தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா எண்ணப்படுகிறது. ஏன்னாக்கா அந்த முன்னால் அந்த நடந்த சம்பவத்தை வச்சு. அதனால் இது வந்து தவிர்க்கப்படணும்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வோட செயல்பட வேண்டிய காலகட்டம் அது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, அரசியல் கட்சிகள் கூட்டணி சேர்ந்துருக்காங்க. இப்போ தா தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திமுக, அண்ணா திமுக இரண்டு கட்சிகள் தான் வந்து மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு முழுமையாக வந்து ஆட்சியில் வந்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பொறுத்தவரையிலும் ஒரு இந்தியா கூட்டணி வலிமையான கூட்டணியாக இருந்து தேர்தல்களை சந்தித்தாலும் அங்கங்கே அது வந்து கொஞ்சம் தொய்வுகள் ஏற்பட்டு போகுது. உதாரணம் பீகார். இப்போ சேர்ற பொழுது, கூட்டணி சேர்ற பொழுது அவங்க யாரோட சேர்றோம் அப்படின்னு கொஞ்சமாவது அவங்க நம்ம அந்த நம்ம கட்சிகள், திமுக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும், கட்சிகள் வந்து யாரோட கூட்டணி சேர்றோங்கிறத ஒரு முறைப்படுத்திக்கிறணும். யாருகிட்ட வேணாலும் நம்ம சே இவங்களோட சேர்ந்தா நமக்கு காசும் கிடைக்கும், ஓட்டும் திருடி நம்மளை ஜெயிக்க வச்சுருவாங்க, நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிறமான ஒரு அற்ப எண்ணம்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அது நாட்டையும் நாட்டு மக்களையும் கெடுக்கக்கூடிய ஒரு கெட்ட எண்ணம். இப்போ பீகாரில் என்ன நடந்திருக்கு பாருங்க. ஏற்கனவே பல முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார் நிதிஷ்குமார். மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள் வந்து எந் இதுவரையிலும் அவருடைய ஆட்சியில் எந்த விதமான விமர்சனங்களும் நம்ம வந்து பார்த்ததில்லை. ஆனால் இந்த முறை பாருங்க, அவர் யாரோட சேர்ந்து இருக்கார், அவர் சேர்ந்ததுக்கு பிறகு முதலமைச்சராக வர்றதுக்கு அவர் எவ்வளவோ சிரமப்பட்டு வந்துட்டார். ஆனால் அவருடைய நடவடிக்கை என்ன, இப்போ சமீபத்தில் நடந்தது, ஒரு மருத்துவர், ஒரு பெண் மருத்துவர், அவர் அரச மருத்துவ பணி வழங்கும் நிகழ்ச்சி. அந்த மருத்துவ ப பணி ஆணையை அவர் வழங்குற வர்ற பொழுது அது ஒரு இஸ்லாமிய பெண் ஹிஜாப் அணிந்து அணிந்திருக்கிறார். அவருடைய ஹிஜாபை பிடிச்சி இழுத்து அந்த மூஞ்சியை அவர் இழுத்து விட்டு பார்க்குறாரு. அவருடைய தகுதிக்கு அது வந்து அதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற அந்த நினைப்பு அவருக்கு வரலை. ஏன் அப்படின்னு சொன்னால் அவர் சேர்ந்திருக்கிற இடம் அந்த மாதிரி. அப்போ தான் இப்போ தான் அவருக்கு அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை வந்து அவருக்கு தோன்றியிருக்கு. அதனால் கூட்டணி சேரும் பொழுது இதெல்லாம் வந்து யோசிக்கணும், யாரோட சேர்ந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் யோசிக்காமல் போனதனுடைய விளைவு இன்னைக்கு பயங்கர எதிர்ப்பை பீகாரில் வந்து மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கார். இப்போ நான் இந்த வகையில் நான் நம்ம நாட்டில் உள்ள தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு நான் சொல்ல வர்றது, பொதுவாக இஸ்லாமிய அமைப்புகள் இஸ்லாமிய அமைப்புகள் இன்னைக்கு பல மாதிரி பிரிஞ்சு ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சி அமைப்பை வச்சுக்கிட்டு தனக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கிடைச்சா போதும் அப்படிங்கிற வகையில் போய் முயற்சி பண்ணி அங்கங்கே கூட்டத்தை போடுறதும் ஆளுகளை கூட்டுறதும் அந்த மாதிரி பணிகளை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் நம்ம இந்த விஷயத்தில் வந்து நம்ம இஸ்லாமியர்கள்னோ மற்றவங்களும் நம்ம பிரித்து பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா எல்லாருமே அமைச்சர்களாக வந்தவங்க இது வரையிலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் யாரும் பிரித்து பார்த்து அவங்களுக்காக ஒரு பணிகளை செய்கிறதில்லை. எல்லாருக்கும் பொதுவாக நடக்க வேண்டியது அனைத்தும் நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இப்போ மகளிர்களுக்கு வந்து மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் மாதம் ஆயிரம் ரூபா திட்டம் ஒன்று பண்ணார், கொடுத்தாரு, கொடுத்துக்கிட்டு இருக்காரு இதுவரையிலும். அதில் யாரையும் பிரித்து பார்க்கல. பெண்கள்னு சொன்னாக்க அது இஸ்லாமிய பெண்கள்னோ, இந்து பெண்கள்னோ, கிறிஸ்தவ பெண்கள்னோ, அல்லது அவங்க பிராமண பெண்கள்னோ யாரையும் பிரித்து பார்க்கல, எல்லாருக்கும் கிடைக்குது. ஆக மொத்தத்தில் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஆட்சிக்கு யார் வந்தாலும் அவங்கவுங்களுக்கு உள்ள சலுகைகள் எந்த மதம் ஜாதி பிரிவினை இல்லாமல் கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்ம விரும்பக்கூடியது. அது கிடைக்குது. இப்போ இருத பொறுத்தவரையிலும் அதான் கிடைக்குது. ஆனால் இந்த இஸ்லாமிய அமைப்புகள் என்ன செய்கிறாங்க, ஏதாவது இவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு எனக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி சுயநலத்தில் செயல்படுறாங்க. நான் இந்த மூலமாக நான் ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் இருக்கிற முப்பத்தி ரெண்டு அமைப்பு இருங்க, இல்லை இருபத்தி நாலு அரசியல் கட்சியில் பதிவு பண்ணிக்கோங்க, எல்லாரும் ஒன்று சேருங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து தகுதியான தலைவர்களை நீங்கள் அசம்பிளிக்கு, அதாவது நம்ம சட்டமன்றத்திற்கு அனுப்புறதுக்கு முயற்சி எடுங்க. அதுக்கு எந்த வலுவான கூட்டணி, நம்மளுடைய கொள்கைக்கு ஏற்ற கூட்டணியை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக வந்து நிச்சயமாக நம்மளுடைய பணிகளை செய்ய முடியும். இப்போ நம்ம இஸ்லாமியனா ஒரு அமைச்சராக வந்துட்டாக்கா அவர் முஸ்லீம்களுக்கு மட்டும் பணி செய்கிறதில்ல. அதே மாதிரி மற்றவர்கள் அமைச்சராக வர்ற பொழுது மற்றவர்களுக்காக மட்டும் பணி செய்கிறதில்ல, எல்லாருக்கும் தான் செய்கிறோம். ஆனால் ஒரு ஒரு அமைப்பு ரீதியாக நம்ம பிரித்து பார்க்க போகிற பொழுது, அதாவது இஸ்லாமியர்கள் அப்படின்னு பார்க்குற பொழுது அவங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும் இந்த மக்கள் அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் சுமார் ஒரு ப பத்து பதிமூணு பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு சதவீதம் வரையிலும் இஸ்லாமியர்கள் இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அது சரியான இன்னும் கணக்கெடுப்பு வரல. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்தால்தான் யார் எவ்வளோ இருக்காங்கங்கிறது தெரியும். அதனால் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது முக்கியமாக நடத்தப்பட வேண்டும். இது கா எங்கள் எல்லா அமைப்புகளும் எல்லா ஜாதியினரும் வந்து வலியுறுத்துகிறாங்க. அதை அந்த வகையில் நானும் நான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் என்ற முறையில் நானும் அதை வலி வலியுறுத்துகிறேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு கட்டாயம் எடுக்கப்பட வேண்டும். அந்த ஜாதி அடிப்படையில் பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். எல்லா மக்களும் ஒற்றுமையாக ஜாதி மத வேறுபாடின்றி அவரவர் கொள்கையை அவரவர் மதத்தினுடைய வழிபாடுகளை பின்பற்ற வேண்டும். இதற்கு யாரும் எந்த இடையூறும் செய்யக்கூடாது அவ என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நான் இதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.